அன்னதானம் தமிழ் சொந்தங்களே, தயவு செஞ்சு ஷேர் பண்ணி விடுங்க. அன்னதானத்துக்கு யாராவது உதவுவாங்க. தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க மக்களே. அறக்கட்டளை ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை மக்களே, உங்களால் முடிஞ்சது அன்னதானத்துக்கு உதவுங்க. ஏன்னா நம்ம 4 வருட காலங்களாக 365 நாளும் அன்னதானம் வழங்கப்படுகிறது மக்களே. இன்னைக்கு 51 நபர்களுக்கு யார் அன்னதானம் வழங்கியிருக்காங்கன்னு பார்ப்போம் மக்களே. பி ஜெயராமன், ஜெயராம் டிரேடர்ஸ் உரிமையாளர், காளியம்மன் கோவில் தெரு, கொடவாசல், DK Thiruvarur. ஐயாவோட பர்த்டேக்கு தான் இன்னைக்கு 51 நபர்களுக்கு அவங்க குடும்பத்தோட வந்து அன்னதானம் வழங்கினார்கள் மக்களே. இத்தனை பேர் பசியை போக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும் மக்களே, அவங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம். ஒரு ஒருத்தவங்க பசியை போக்குறதெல்லாம் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதெல்லாம் தலைமுறையை காக்கும்பாங்க. அதேமாரி அவங்க குடும்பம், அவங்க பிள்ளைங்க எல்லோருமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. திருவாரூர் மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை. தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.
அங்கமெல்லாம் தங்கமான மங்கையைப் போலே நதி அன்ன நடை போடுதம்மா பூமியின் மேலே. கண்ணிறைந்த காதலனை காணவில்லையா இந்த